வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity சந்தையின் 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாள் மாலையும் commodity யில் குறிப்பாக crude ஆயிலை பற்றி நம்ம ஒரு அனாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த அனாலிசிஸ் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது முதல்ல பிக் பிக்சரும் அப்புறம் intraday வும் பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு பிக் பிக்சர் முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது பிக் பிக்சர் அப்படின்றத பார்க்குறோம். பிக் பிக்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே உங்களுக்கு இந்த crude oil அப்படின்றது 3550 தொடர்ந்து இறங்கி கொண்டிருந்தது பார்க்குறோம். அதன் பிறகு அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு ரீபவுண்டாக இருக்கு பார்க்குறோம், புல்லிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன். அப்புறம் ஒரு ஹையர் பாட்டம் ஃபார்ம் ஆகி தொடர்ந்து மேலே ஏற ஆரம்பிச்சதை பார்த்தோம். அதன் பிறகு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெரிய ஏற்றத்திற்கு பிறகு இந்த இடத்துல ஒரு ஸ்பின்னிங் டாப் வந்து அது முந்தைய resistance லெவலுக்கு அருகாமையில் தடுக்கப்பட்டதை பார்த்தோம். தடுக்கப்பட்டதுல தற்போது இறங்குமுகமாக இருக்கிறத பார்க்குறோம். ஆக இது ஒரு ஈவினிங் ஸ்டார் மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் இந்த இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது தொடர்ந்து இந்த மாதிரியான இறக்கம் அப்படின்றது வந்து நிகழ வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு நம்ம இன்ட்ரால போய் பார்க்க போறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதன் பிறகு இந்த இறக்கம் என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறத பார்க்குறோம். முக்கியமா இந்த சிவப்பு கலர் இருக்கக்கூடிய மூவிங் ஆவரேஜ், அதாவது 3120 என்பது தற்போதைக்கு ஒரு முக்கிய ஆதரவாக கூட இருக்கலாம் அப்படின்றத கூட நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம். சரி, இப்போ intraday பேசிஸ்ல அது எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது கூட நம்ம அவலி சார்ட்ல பார்க்க போறோம். இப்போ அவலி சார்ட்டுக்கு மாறிட்டோம். ஏற்கனவே நம்ம அவலி சார்ட்ல தொடர்ந்து டெய்லி பார்த்துக்கிட்டே வரோம். இந்த resistance லெவலை தாண்ட முடியாமல் திரும்பிய பிறகு இந்த 3265 உடைச்சா நல்லா இறங்கும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதன் பிறகு முக்கிய ஆதரவு 3200 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த 3200 ஆதரவு உடைக்கப்பட்டால் நல்லா இறங்கும்னு சொன்னோம். இந்த 3200 ஆதரவு இன்னைக்கு உடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது ஒரு கேப் டவுன் முறையில் உடைக்கப்பட்டதுனால நமக்கு வாங்குவதற்கான, அதாவது விற்று வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த இடத்துல இல்லை. ஆனால் கூட இப்போ இது ஒரு கேப் டவுன் ஆனால் அதை எப்படி சமாளிக்கணும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? அந்த வகையில் ஒரு கேப் டவுன் ஆகும் பொழுது அந்த முதல் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இந்த எல்லைகளுக்கு இடையே கூடிய support லெவல் நம்ம அரைவ் பண்ணிட்டு இந்த support எடுத்து மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத நம்ம அசீம் பண்ணி அந்த வகையில நாம இது ஒரு வாங்கக்கூடிய இடமாகவும் பார்க்கலாம். இது கீழே ஒரு ஸ்டாப் loss போட்டுக்கலாம். அப்போ இதுக்கு கீழே அப்படின்னு சொல்லும்போது இந்த 3145ன்றது இப்போ ஆதரவாக இருக்கிறது. இது கீழே ஒரு 10 15 புள்ளிகள், ஒரு 20 புள்ளின்னு வச்சீங்கன்னா 3125. ஆக 3130லேருந்து 3125 என்பதை நட்டத்தடையாக வைத்துக்கொண்டு இது வாங்கக்கூடிய இடமாக கூட பார்க்கலாம். ஆனால் ஒருவேளை இந்த 3140 35 உடைக்கப்படும் பொழுது ஒரு பலமான இறக்கம் கூட வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இது தற்போது ஒரு இறங்குமுகமான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. முக்கியமான ஆதரவில் உட்கார்ந்திருக்கு. இந்த 3145 அப்படின்ற நிலையில உட்கார்ந்துருக்கு. ஆக அது ஒரு 10 பாயிண்ட் 135 இல்லை 130 உடைக்கப்படுவது ஒரு பெரிய இறக்கம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதா பார்க்கிறோம். இந்த இறக்கம் என்பது கணிசமான அளவிற்கு 140லிருந்து 3040 100 புள்ளிகள் கூட இறங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறோம். ஆகவே இந்த இடம் மிக முக்கியமான இடமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த இடத்துல இருந்து அது மேலே கொஞ்சம் ஒரு ரீட்ரே, இந்த இடத்துல இருந்து இவ்வளவு தூரம் இறங்குச்சு இல்லையா, அதுக்குண்டான ஒரு புல் பேக் ரேலி அப்படின்றது கூட நடக்கலாம். இது மேலே 190ல இருந்து 3200 வரைக்கும், 3190லேருந்து 3200 வரைக்கும் கூட மேலே செல்ல வாய்ப்பு இருக்குது. அதுக்கான முயற்சி தான் இப்போ நடந்துகிட்டே இருக்கு. ஆக இதில் வெற்றி பெற்றால் அப்படின்னா intraday பேசிஸில் நீங்கள் பார்க்கும்போது 60லேருந்து 30லேருந்து 35 புள்ளிக்கான ஒரு விளையாட்டாக இது இருக்கலாம். மேலே இந்த 200 3200 அப்படின்றது முக்கிய தடையாக இருக்கிறது. கீழே உடைக்கப்படும் பொழுது மிகப்பெரிய இறக்கம் வரும். நான் இதை உடைச்சாவே நான் ஷார்ட் போய்க்கிறேன்ற ஆளுங்க அந்த ஒரு ட்ரேடை மட்டும் எய்ம் பண்ணி வேலை பார்க்கலாம் அப்படின்றதும் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. தற்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அது பெரிய ஏற்றத்திற்கு பிறகு ஒரு இடைக்கால இறக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஏற்றத்தின் இறக்கம் அப்படின்றத கூட அது இருக்கலாம் நான் சொல்லிட்டே வந்தேன். இந்த இறக்கத்தின் ஏற்றம் அப்படின்னு சொல்லும்போது கூட நான் அதை ஒரு புல் பேக் இந்த இறக்கத்தின் ஏற்றமாக நம்ம எடுக்கும்போது இது வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ரீட்ரேஸ்மெண்ட் அப்படின்றதுக்கான முக்கியமான ஆதரவு இந்த இடம் தான் வருது சொன்னேன். 3140லேயே அப்போ 3145 அடிக்குது. இது வந்து 38.2% ஃபிபோனாச்சி எல்லையில் அது ஆதரவாக இருக்கிறது. அது உடைக்கப்பட்டால் அடுத்த கட்டமாக அது நல்ல இறக்கம் வரலாம். அப்போ ஷார்ட் போகிறத பற்றி யோசிக்கலாம். இப்போதைக்கு ஒருவேளை இந்த ரீட்ரேஸ்மெண்ட் முடிஞ்சிருந்தால் இன்னைக்கு ஈவினிங் ரீபவுண்ட் ஆவதற்கும் தயாராக கொண்டிருப்பதாக பார்க்கிறோம். அதனால தான் நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த எல்லை உடைக்கப்படும் போது விற்று வாங்கலாம். இது வரைக்கும் நம்ம பொசிஷன் எடுக்காதவங்க ஒன்றும் பண்ண வேணாம், இது உடைப்பதற்காக வெயிட் பண்ணலாம். பொசிஷன் நான் எடுத்து தான் பார்க்குறேன்னு சொல்கிறவங்க லாங் போகலாம். 3135 இந்த மாதிரி ஸ்டாப் loss ஐ போட்டுட்டு ஒரு முயற்சியிலும் ஈடுபடலாம் அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கலாம். இதான் தற்போதைய ஒரு நிலையில் பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக இந்த பலனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ஆக நீங்கள் இந்த யூடியூப்பை கூட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஒரு லைக்கும் போடலாம், நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணலாம். நன்றி.